இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஆயுர்வேதாலே கிங் அண்ட் குவீன் ஹெர்ப்ஸ்னு இருக்குது. ஓகே, which is root. பெண்மணிகளுக்கு, பெண்களுக்கு வந்து உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, okay, PMS issues, menopause, stress relief வேணும், ரிப்ரொடக்டிவ் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது உங்களுக்கு, ஃபீமேல் லிபிடோ. ஓகே, லிபிடோனா உங்களுக்கு வந்து அந்த சென்ஷுவல், அந்த ஹார்மோன்ஸ். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா not only after they married, after they have kids, அவங்க வந்து உடல் உறவு கணவன் கூட இருக்கிறதுக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், லோவாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி லிபிடோ வந்து இன்க்ரீஸ் பண்ண ஒரு ரூட் ஆயுர்வேதா ஹெர்ப், சித்த வைத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஆயுர்வேதா இப்போ தான் நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். But I am not a professional doctor or an advisor of Ayurveda. But உங்களுக்கு ஆயுர்வேதா டாக்டர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஆயுர்வேதா ஆஸ் பர் your Panchakarma உங்களோட அந்த எலிமெண்ட்ஸ் ஆஃப் your பாடியெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான அந்த ஆயுர்வேதா மெடிசன் நீங்கள் எடுத்துக்கலாம், சாப்பிட்டுட்டு வரலாம், கம்பேர்ட் டு மாடர்ன் மெடிசன். சரிங்களா? அப்படி எல்லாத்துக்குமே வந்து மாடர்ன் மெடிசன் வந்து சூட்டபுளாக இருக்காது. ஸோ இன்றைக்கி வந்து ஷாதாவரியோட பெனிஃபிட்ஸ் தான் நம்ம பேச போகிறோம். உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்டான டைஜஷன், இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கலாம், கேஸ்ட்ரிக் இருக்கலாம், ஆசிட் ரிஃப்ளக்ஸ் கூட இருக்கலாம், அல்சர்ஸ் இருக்கலாம், புவரான இம்யூன் சப்போர்ட் உங்களுக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். So anti oxidant, skin anti ageing, இது எல்லாமே நர்வ் சம்மந்தப்பட்டது, ரெஸ்பிரேட்டரி சம்மந்தப்பட்டது, அண்ட் பிளட் சுகர் லெவல் கூட கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் ஷாதாவரி. ஸோ உங்கள் மூட் ஸ்விங்ஸ்லாம் அது வந்து பேலன்ஸ் பண்ணும். It will support your female libido. அதே சமயத்தில் மேல் ஆர் விமனோட அந்த ஓவமை ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். மேலோட ஸ்பெர்ம் குவாலிட்டி, விந்து சக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அது வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறது இந்த ஒரு ரூட், ஆயுர்வேதா ரூட். ஹெர்ப்ஸ்லேயே ஷாதாவரி வந்து குவீன் ஆஃப் the herbs ஷாதாவரி. So நீங்கள் எங்கே இருந்தாலும், as I know, Himalaya brand ஷாதாவரி வந்து ரொம்பவே 100% அது வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். It's very effective. So உங்களுக்கு வந்து நீங்கள் அம்மாவாக இருக்கீங்க, தாய்ப்பால் ஓகே உங்களுக்கு வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷாதாவரி நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணிட்டு வரலாம். இல்லாட்டி நாட்டு மருந்து கடையில், இல்லாட்டி தமிழ் கடையில், இந்த மாதிரி சாமி ஜாமான் விற்கிற கடையில் நீங்கள் வந்து அந்த ரூட்ஸை வாங்கிட்டு நீங்கள் பவுடர் ஃபார்மில் செஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் நீங்கள் குடிக்கலாம். ஆயுர்வேதாவோட மெடிசன், நேச்சுரல் ஹோம்மேட் ஆர்கானிக் மெடிசனை, ஆர்கானிக் மாத்திரை. கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ் பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா. Okay, ashwagandha is very very 100% effective. உங்களுக்கு யார் யார் மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப இருக்குது, ஓகே, மைண்டால் சீக்கிரமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, எங்ஸைட்டி இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது உங்களுக்கு, அப்புறம் பேனிக் அட்டாக்ஸ் இருக்குது, ஓகே, PTSD இருக்குது, ட்ராமா இருக்குது. நம்மளோட பிரெயினில் ஒரு விதமான ஒரு ஹார்மோன் இருக்குது, அதுதான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்லுவோம். ஸோ இந்த அஸ்வகந்தா என்ன பண்ணுன்னா, அந்த ரூட் என்ன பண்ணுன்னா, அந்த பிரெயினோட அந்த ஒன் ஆஃப் the ஹார்மோனை வந்து பேலன்ஸ் ஆக்கும். அப்போ தான் நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் வந்து பேலன்ஸ் ஆகும். ஓகே, நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து பேலன்ஸ் ஆகும். பேலன்ஸ் ஆகும்போது தான் நம்ம காமான ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஆங்கர் இருக்காது, ஆங்ஸைட்டி இருக்காது, அப்புறம் வந்து பணிவும் இருப்போம், அந்த மாதிரி இருக்குது. இது வந்து மேல் அண்ட் ஃபீமேல் பயன்படுத்திட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா மெயினான ஆண்களுக்கு வந்து உங்களோட விந்து சக்தியை வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த விந்து சக்தி வந்து ஸ்பெர்ம் குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து பிள்ளை பாக்கியத்துக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் நிறையா மெடிக்கேஷன்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா try to check your Panchakarma, okay, with certified professional Ayurveda doctor and get your medication for Ayurvedic medication, சித்த வைத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்லீப் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நிறைய பேருக்கு வந்து விடிய காலெலாம் தூக்கம் வராது, முழிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அஸ்வகந்தா எடுத்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் இருப்பீங்க, கரெக்டான ஸ்கெட்யூலிங்கில் நீங்கள் இருப்பீங்க, அத்லெட்டிக் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், பாடி ஆக்டிவாக இருக்கும், ஸ்டெமினாலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். You won't feel lazy, mood இல்லாமல் இருக்க மாட்டீங்க, ரெகுலேட்டட் உங்களோட எமோஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக டயர்டாலாம் ஆக மாட்டீங்க. மேலோட ஃபெர்டாலிட்டியும் டெஸ்ட்ரானும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அது ஒன்று. மேலோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து குறைச்சிட்டு அந்த ரெகுலேட்டட் விந்து சக்தியை வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷனை காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உங்களோட மெமரி, உங்களோட இன்ஃபர்மேஷன் இந்த ஸ்பீட் லெவலில் அது பேலன்ஸ் ஆகும், அதுவும் இருக்குது. இன்ஃப்ளமேஷனை வந்து ரிடியூஸ் பண்ணும். இப்போ யாருக்கு வந்து இந்த முட்டு வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா, அர்த்ரைட்டிஸ் அதெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பிளட் சுகர் மேனேஜ்மெண்ட் கூட நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கும். அண்ட் பிபி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டு இருப்பாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு நிம்மதி இருக்காது, சீக்கிரம் சீக்கிரமாக ஷார்ட் டெம்பர்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்வகந்தா நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஆனால் இதில் வந்து பொட்டென்ஷியல் சைட் எஃபெக்ட்ஸும் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் ஆயுர்வேதா டாக்டர், நீங்கள் எந்த நாடில் இருந்தாலும் ப்ரொஃபஷ்னல் ஆயுர்வேதா டாக்டரோட அட்வைஸ், கைடன்சஸ், கவுன்சிலிங், தெரப்பிக்கு நீங்கள் போகும்போது அவங்க உங்களுக்கு கரெக்டான வழிமுறைகளில் நீங்கள் எது சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது. வீட்லேயே நிறையா நம்ம கிச்சனில் வந்து நிறையா சித்த வைத்தியம்லாம் இருக்குது, அது கூட நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இது one of it Himalaya brand, Himalaya Shatavari and ashwagandha. அப்படி உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கல, இல்லாட்டி நார்மல் தமிழ் கடையில் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வந்து சப்ளிமெண்ட் ஃபார்மில் கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். சரிங்களா? ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆயுர்வேதா சித்த வைத்தியமோட supplement and it will definitely help.